ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான pirandai thovaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்க போகிறோம். செஞ்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. வாங்க அந்த டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கடாய் வந்து சூடு பண்ணதும் 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நான் இப்போ வந்து 2 கரண்டி அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நல்லா வந்து ரொம்ப கரையக்கூடாது, சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு முழு பூண்டு வந்து நம்ம உரிச்சு வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் உரிச்சு இப்படி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி வந்து இதிலேயே சேர்த்து நீங்கள் இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கழுவி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு தனி ப்ராசஸ் இருக்குது. அது எப்படின்னு அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கலர் மாதிரி வந்துச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு, பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இது திருப்பியும் நம்ம வந்து தொக்கு மாதிரி ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிய விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக மசாலா தனி மற்றபடியும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து விடுங்க. ஸோ மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு. இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ ஒரு பாட்டிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இது டெய்லியுமே வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக டிஃபன் கூடயோ லஞ்ச் கூடயோ சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே கை கால் வலியெல்லாம் குறைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப்.